பார்த்தீங்கன்னா கஷ்டத்துல தான் இருக்கீங்க, லாபத்துல இல்லை. நீங்களும் முட்டி மோதி பார்க்கீங்க, ஒன்றும் முடியல. உத்தரவு வரப்போகுது கூடிய சீக்கிரம். உள்ளவாயா, உள்ளவா, சொல்ற மாதிரி தானே இருக்க? வா, இல்லை. ம், இல்லை. ஓம் விஷ்ணுமாயே மாயே விஷ்ணுமாயே நிறைய விஷ்ணுமாயே வா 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 வா. அவன் கஷ்டத்தை தீர்ப்பான். அவனும் கண் கலங்கி நிற்கான். கொடுத்தவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். இது வரைக்கும் கேட்காம இருந்தவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான் இல்லையா? ஓ, ஒரு நல்ல செய்தியோட உனக்கு வரும். பழைய சைடு சித்திருச்சு, கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கு. ஒருத்தன் கொடுக்க கொடுக்கான்னு லேட் பண்ணிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் கொடுப்பான். அந்த பிரச்சனையை சரி பண்ணுவேன். போயிட்டு வா.